அது தெரியும், கேள்விப்பட்டீங்கன்னா குட்டைக்கலப்பை வால் கலப்பைன்னு தெரியுமா உங்களுக்கு? குட்டைக்கலப்பைங்கிறது மேலோட்டமாக அரை அடி உயரத்துக்கு தான் உள்ள ஆழ்ந்து போகும். வால் கலப்பைங்கிறது ஆழமாக 1.5 அடிக்கு ஆழ்ந்து போகும். நான் வந்து வால் கலப்பை வச்சு ஒரு நாள் ஏரோட்ட போய், 10-12 வயசுல ஏரோட்ட போய் அந்த வெளா இருக்குன்னு ஒன்று, வெளா இருக்குன்னா நேராக போய் ஒரு 10 அடி தூரத்தில் அப்படியே ரவுண்ட் அடிச்சு ஒரு கோடு போட்டு வரணும். அப்படி போது லேசாக அந்த கலப்பை லேசாக சாய்ச்ச உடனே இந்த வால் கலப்பையில் அந்த மழு இருக்குமில்ல, மழு எதுக்கால் பிங்கால் குத்திடுச்சு. பொட்டேன்னு அடித்தான் அவன் கூட வந்த ஆள். எங்கடா பண்ணு? இல்லை இல்லை, அங்கெல்லாம் வளையக்கூடாது, இந்த நேரம் வரும்போது நேரத்தை பிடிச்சிக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு பாத்தி கட்டி தண்ணியெல்லாம் விட்ருக்கேன். பாத்தியில் மடை வாங்குற பேர். பாத்தியிலேருந்து தண்ணி வந்து வாய்க்கால் வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த பாத்தி போனோம்னா இந்த இடத்துலேருந்து சடார்னு இந்த மண்ணை எடுத்து அந்த தண்ணி குறுக்க போட்டு அந்த பாத்தி தண்ணி விடணும். தண்ணி பாத்தி ரொம்பி முடியும் போது தெரிஞ்ச உடனே பழைய குறுக்க போட்டோம்ல இந்த மண்ணை மண்வெட்டி எடுத்து டக்குன்னு போட்டு பழைய எடுத்து போட்டு விட்டு அது மேய்க்க தண்ணி விடணும். இந்த வேலையெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். கிராமம்னு சொன்னால் எனக்கு இப்போ இதெல்லாம் ஞாபகம் வருது. கிராமத்தில் வந்து.